ஹாய் ஹலோ நண்பன், இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறேன். போர்ச்சின் லீக் பிஸ்னஸ் மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறேன் நண்பா. இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ உங்களுக்கு எபிசோட் புரியும் நண்பு. அந்த உரிமை போட்டு நம்ம ஹீரோயினை பார்த்து கூப்பிட்ற கம்லியாண்டு. அப்போ நம்ம ஹீரோயின் என்னாண்டு திரும்புகிற ஆர்ச்சி என்ன அங்கேருந்து கிளம்ப போகிறேன்னு போகிறான். அப்போ ஆர்ச்சி செப்பர சொல்கிற அவனை அவ கொண்டு விட்டுடுவாண்டு. அப்போ நம்ம ஆர்சியன் நம்ம ஹீரோயினை விட்றதுக்கு கூட்டிகிட்டு போகிறான். அப்போ நம்மளோட ஆர்சியனை பார்க்குறான் நம்ம ஹீரோயின். பார்த்துக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறாங்க. வெளியே நம்ம ஹீரோயினை வழி அனுப்புறதுக்கு போகிறாங்க ஆர்சியன். அப்போ நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு வர ஆர்சியனை. அப்போ நினச்சி பார்க்குற அந்த வில்லனை பற்றி, ப்ரொஃபஸரை பற்றி, அவனை இப்படியெல்லாம் அடிச்சு கொண்டு என்ன நினச்சிக்கிட்டு இருப்பான், பாக்ஸிங் பண்ணி இப்போ நாங்கண்டு அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கல. ஆர்சியன் சொல்கிறான், ப்ரொஃபஸரை நல்லா வச்சு வாங்கியிருப்பா போலே அப்படின்னு ஆர்சியன் கேட்டுட்டியா. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறான் அவனை. அப்போ ஆர்சியன் கேட்குறான், நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி குறுகுறுண்டு பார்க்குறான், இவ எப்படி அந்த ப்ரொஃபஸரை பிடிச்சா அப்படின்னு ஆர்சியன் ஒரு மாதிரி அவன் நம்பாதமையே பார்த்துட்டியா நம்ம ஹீரோயினை. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவன் என்ன ஒரு மாதிரி நம்மளை பார்க்குறான்டேக்கு அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துப்புட்டு சரி அப்படியான்னு போட்டு நம்ம ஹீரோயின் அவனை பார்த்து சரி நான் அப்போ கிளம்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ ஆர்சியன் நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கல. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நம்ம ஸ்கூலில் டெய்லி மீட் பண்ணலான்னு போட்டு ஆர்சியன் அங்கேருந்து கிளம்பிட்டா சாரு. நம்ம ஹீரோயின் ஏன் ஏன்னு கேட்டுட்டு இருக்கல. ஆர்சியன் அங்கேருந்து ஓடிட்டான். நம்ம ஹீரோயின் பெய்த்தானா இவன் ஏதோ ஒன்று சொன்னான், சொல்ல வரதுக்கெல்லாம் ஓடிட்டான், என்னத்தை சொன்னான்னு எனக்கு ஒழுங்காக விளங்கலை அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு ஆர்சியன் ஏதோ சொல்லிச்சா நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயின் அதில் விளங்காமல் இருந்துச்சா. அப்போ இங்கே வா அதை விட்டு வெளியே வந்தோடனே இங்கே மில்லி நிற்கிறான். மில்லியை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் கேட்குறா, ஏய் மில்லி நீ என்ன ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டியானாண்டு நம்ம ஹீரோயின் கேட்குறா மில்லிக்கிட்ட. அப்போ மில்லி சொல்லிக்கிட்டே இருக்கியா, நான் உன்னைய ஃபாலோ பண்ணிட்டுலாம் வரல அப்படின்னு சொல்லலாம், ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்து நம்ம மில்லி உண்மையை ஒத்துக்கிட்டா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, ஏய் மில்லி அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிற நீ இப்போ அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா மில்லியை பார்த்து. அப்போ மில்லி அதுவா நான் ஊரை சுற்றி பயணம் போகலான்ட்டு இருக்கேன் அப்படின்றா. நம்ம ஹீரோயின் கேட்குறா, எது பயணமா அப்படின்னு நம்ம ஹீரோயின் அதிசயமாக கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ மில்லி சொல்கிறா, நான் அந்த நாட்டை சுற்றி பார்க்கணுன்ட்டு ஆசைப்பட்றேன், அதான் என்னோட கடைசி ஆசையாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம மில்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, எல்லா கோஸ்ட்டும் ஆசை நிறைவேறினா மறைஞ்சி என்ன போவோம், இவன் மட்டும் மறைஞ்சி போகாமல் நாடு சுத்த போகிறா கோஸ்ட் ஒன்று அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டியா. பார்த்துட்டு சிரிக்கிறா, ஒரு நாடு சுத்த போகிற ஒரு கோஸ்டா அப்படின்னு நம்ம ஹீரோயின் நினச்சி பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. மில்லி பாய் கமலியா அப்படின்னு நம்ம ஹீரோயினை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இதுக்கு பிறகு நம்ம மீட் பண்ண மாட்டோம் அப்படின்ற நம்ம கமலியா சொல்லிட்டு இருக்கா. நம்மளை மில்லி சொல்கிறா, அப்படியெல்லாம் இல்லை, நான் உங்களை மீட் பண்ண வருவேன் ஊர் சுற்றி முடிஞ்சு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகிறா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இது மீட் பண்ண வரியா அப்படின்னா உன்னோட ஊர் சுற்றின பயணத்தில் உள்ள கதையெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு நம்புகிறேன், அதை என்கிட்ட சொல்லு, அதுவும் சுருக்கமாக சொல்லிடணும் அப்படின்ற நம்ம ஹீரோ. இங்கெல்லாம் ஹட் பண்ண ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று. அந்த ஃபங்க்ஷன் யாருன்னா நம்மட இவர் இருக்கார் பெட்ரோ, அவங்களோட அப்பாவுக்கு லெவலியனுக்கு பிறந்த நாள். அந்த பார்ட்டிக்கு வந்திருக்காங்க அவங்க எல்லோரும். நம்மட யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தா நம்மட டியூக்கும் நம்மளோட கம்லியாவும் தான் வந்திருக்கா. நம்ம ஹீரோயின் பார்க்குறா, அழகாக ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அழகாக வந்துருக்கா நம்ம ஹீரோயின் க்யூட்டாக. அப்போ அங்கே உள்ளாக்கெல்லாம் பார்க்குறாங்க, ஏய் அந்த பொம்பளை ரொம்ப அழகாக இருக்கா, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக மாறிட்டா, அப்போ மொதல் இருந்தமே இல்லை அப்படின்னு அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயினை பற்றி.
அவள் ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்ட்டு மற்றவங்கெல்லாம் பேசிக்கல. நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, நான் வரமாட்டேன்னு என்னடா சொன்னேன், என்ன இடத்துக்குடா இழுத்துட்டு வந்தாங்க அவங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்க்குறா. நான் மட்டும் மாட்டிக்கிட்டேனே, லுட்வில் பயலையும் ரவி பயலையும் கூப்பிட்டேன். ரவி எனக்கு ஆராய்ச்சியில் பிஸி, லுட்வில் நான் கொஞ்சம் ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்லி மறந்துட்டான். அவள் என்னைய தனியாக வர வச்சு விட்டான்ல ஓல்டு நம்ம ஹீரோயின் கத்திக்கிட்டு இருக்கா. அவள் ரெண்டு பயலும் இருச்சான்லே அப்படின்னு நம்ம ஹீரோயின் அவளுக்கு திட்டிக்கிட்டு இருக்கா. அப்போ செப்ரா கேட்குறார், ஏ கமலியா இங்கே வந்ததில் சந்தோஷம் தானே உனக்கு அப்படின்னு கேட்கவும் நம்ம ஹீரோயின் எஸ் அப்பா அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்மளோட டியூக்கை பார்த்து அப்போ நம்மளோட கமலியா யோசிக்கிறா, இந்த டியூக் கூப்பிட்டதெல்லாம் வந்திருக்கும், சரி வந்தாச்சு இனிமே என்ன நடக்குதே பார்த்துக்கலாம் அப்படின்னு கேட்கல. அங்கே ஒரு பொம்பளை ஒன்று வாரா, ரெட் கலர் முடி வச்சுட்டு க்யூட்டாக. அப்போ நம்மளோட லிவ்லியன் கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு. அப்போ நம்ம ஹீரோயின் லிவ்லியனுக்கு பவ் பண்ணிட்டு இருக்கா ஒரு மாதிரி. அப்போ நம்மளோட பெட்ரோ பார்த்துட்டிருக்கா நம்ம ஹீரோயினை, அவனு அங்கேருந்து மரியாதை செலுத்திட்டு இருக்கான் நம்மளோட லிவ்லியனுக்கு. அப்போ நம்மளோட பெட்ரோ பார்க்குறான், கமலியா நீ வந்துட்டியா அப்படின்னு நம்மளோட பெட்ரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்க்கல நம்ம ஹீரோயின் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா, ஏ பெட்ரோ நீனு இங்கே இருக்கியாண்டா. அப்போ பெட்ரோ பின்னால் இருந்து ஒரு கையை ஒன்று தலை ஒன்று வெட்டி பார்க்க யாருன்னு பார்த்தா அவங்களோட தங்கச்சி இதான் நம்மளோட பெட்ரோட தங்கச்சி. அப்போ அவள் வந்து கட்டி பிடிக்கிறா, ஏ கமலியா உன்னை கனநாளை போகிற பார்க்குறேன், என்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. அவள் நம்ம ஹீரோயின்ட்ட வந்து கமலியா உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், உன்னை பார்த்து கனநாளாக போய்து அப்படின்ற ஒரு மாதிரி நம்ம ஹீரோயின்ட்ட க்யூட்டாக உரசிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின்ட்ட போய் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா, யார் இவ அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா. மறந்து போய்த்தா நம்ம ஹீரோயின் அப்பா நினைக்கிறேன் நம்மளோட பெட்ரோட தங்கச்சின்னு. அப்பா நம்ம ஹீரோயின் பார்த்துவிடும் அங்கே பார்த்துட்டு கேட்கல. அங்கே செப்ரா வந்தார். செப்ரா வந்தோடனே நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவர் என்ன செய்கிறாரு இங்கே பிறந்த நாளைக்கு தான் வந்து பாரு அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்கா. அவரையும் பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா. அப்போ அவர்கிட்டையும் போய்ட்டு பவு பண்ணுற நம்ம ஹீரோயின் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல அவரும் கமலியா நீனு வந்திருக்கியா உன்னையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவரும் சொல்லிட்டு இருக்கார். அந்த உல்ஃப் நம்ம ஹீரோயின்ட்ட போய்த்து ஒரு மாதிரி உரசிட்டு கடை நம்ம ஹீரோயின் அந்த உல்ஃபை தடாவி கொடுத்துக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த ஃபீனிக்ஸும் வந்துட்டு நம்ம ஹீரோயின்ட்ட வந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல், நீங்கள் ரெண்டு பேரும் கமலியா பார்த்ததில்ல அப்படின்னு அந்த ஃபீனிக்ஸ் கேட்கு. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, நீ சந்தோஷமா இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்க்குறா. அப்போ உங்கள் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க நம்மளோட செப்ராவை, உனக்கு எப்படி தெரியும் என்கிட்ட உள்ளே கமலியாவை எப்படி தெரியும் உனக்கு அப்படின்னு லுட்விலும் லிவிலியனும் நம்மளோட ஹீரோட டியூக்கும் பார்த்துட்டு நம்ம செப்ரா ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டு நம்ம ஹீரோயின் பார்க்குறா. மத்தாக்கள்லாம் நம்ம ஹீரோயின் பார்த்துப்புட்டு சரி இவ்வளோ பேர் வந்திருக்காங்களான்னு பார்த்துக்கல. அவங்க நினைக்கிறாங்க நம்ம ஹீரோயின் என்ன அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. நம்ம ஹீரோயினை பற்றி என்ன மாறுது அவங்களுக்கு. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா அவங்களுக்கு பிறந்த நாள் கிஃப்டா அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி சோகமாக பார்த்துட்டியா ஏதோ பார்த்து யோசித்துக்கிட்டு. அப்போ அவ பார்க்குறா, ஓ இங்கே விட்டா விஷயம் வரா நம்ம ஹீரோயினை பிடிச்சி இழுக்கிறா. ஏ கமலியா வா, உனக்கு என் ஃப்ரெண்ட்ஸை நான் இன்ட்ரடியூ பண்ணி வைக்கிறேன் அப்படியே அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. வா என் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுவோம், அவங்களாம் உனக்கு காத்துட்டு இருக்காங்க உன்னை கன நாள் கழிச்சு பார்க்குறதுக்குண்டு. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கியா, ஏ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். அவள் என்ன வெயிட் பண்ணணுமா அப்படின்ட்டு சொல்லிவிட்டு சரின்ட்டு அவள் ஒதுங்குறா. நம்மளை பிரெட்டோட தங்கச்சி ஒதுங்கினோடனே நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் வேலை ஒன்று இருக்கு, அதை முடிக்கிட்டு வரேன் நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டா. அப்படி என்ன விளையாட்டு பார்த்தா நம்மளோட லிவ்லியன்ட்ட போய்ட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப நன்றி, உங்களுக்கு பிறந்த நாள் கேள்விப்பட்டேன், ஹாப்பி பர்த்டே, உங்களுக்கு இருந்தாங்க கிஃப்ட் ஒன்று கொண்டு வந்தீங்க நாங்கள் கொடுக்குறோம் நம்ம ஹீரோயின். அப்போ அதை எடுத்து பார்த்துட்டு ஆச்சரியப்படுறோம், என்ன இதா அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டுக்கல நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இது ஒரு ப்ரொடெக்டர் பேரியர் ஆட்டம் செயல்படும், உங்களுக்கு ஒரு அட்டாக்கை தடுக்குங்கடா. அப்போ அவங்களாம் பார்க்குறாங்க, எது அட்டாக்கை தடுக்குமாண்டா. அவங்க எல்லாரும் அதை பற்றி இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க, அதில் இன்ட்ரெஸ்ட் ஆகி அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்களாம். அப்போ அதை பார்க்குறா நம்ம ஹீரோயின், ஓ மற்றாக்களுக்கு விளங்குதா அப்பானே என் ப்ராடக்ட் வியாபாரம் போகுது நம்ம ஹீரோயின் பார்த்தா அதை செப்ரவ மாட்டிக்காங்க அதாட்டம் ஒன்று. அப்போ அதையும் காட்டுறாங்க செப்ரா மாட்டிக்கிறதையும். அப்போ நம்மளை டியூக் பார்க்குற எதென்ன செப்ராவை மாட்டிக்கான் அப்படின்னு கூட டாக்டரோட என்ன வேலை பார்த்தீங்க நீங்கள் அப்படின்னு நம்ம டியூக் கேட்டுட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குற அவரை பார்த்துக்கிற ஆச்சரியத்தோட அப்போ அவர் சொல்கிறார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒரு பிஸ்னஸ் டீலிங் ஒன்று வச்சுருந்தோம் அப்படின்னு நம்மளோட செப்ரா சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்போ அங்கே நம்மளோட டியூக் ஏதோ சட்டையை ஒசத்துறார், ஒசத்தி போட்டு காட்டுறாரு. பார்த்தா நம்மளோட டியூக்கும் அதாட்ட ஒன்றை வச்சுட்டு இருக்கார், குட்டி பொம்மையாட்டம் நம்மளோட டைகர் ஒயிட் டைகர் ஆட்டம் பூனைக்குட்டி நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவருக்கு இதில் ஒரு பெருமையா அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு யோசிச்சு அவர் க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுத்துட்டு அங்கால இருந்துட்டு ஏன்டா புள்ள எனக்காக தந்துருக்கியா அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் பார்க்குற இடம் காட்டிக்கிட்டு இருக்கார் நம்மளோட டியூக். அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறா, இவர் திருந்த மாட்டாருண்டா. அப்போ அங்கால எல்லாரும் பார்த்துக்கிட்டு கேட்டுட்டு ப்ரொடக்டிங் பெரியாண்டு. அப்போ நம்ம ஹீரோயின் போய் இன்ட்ரடக்ஷன் ஒன்று கொடுத்தா தான் சரி வராங்க. அப்பா என் ப்ராடக்ட் வியாபாரம் போகணுட்டு போட்டு இதை பற்றி சொல்லணும்டா, இது உங்களோட ப்ராடக்ட் பேரியராக செயல்படும், உங்களுக்கு ஒரு அட்டாக் பட்டாலுங்க அதை தடுத்துருங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்கிற ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. எல்லாரும் ஒன்றும் பேசாமல் நம்ம ஹீரோயின் எல்லாரும் கடிச்சாங்க. நம்ம ஹீரோயின் சிரிக்கிறா, வேலை செய்யுது அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வந்து உங்களுக்கு ப்ரொடெக்டாக இருக்குங்க, உங்களுக்கு அப்படி இதை நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கலுங்க, இதுக்குள்ள நிறைய மெஜிக்கை ஒரு சின்ன பொருளாக உங்களுக்காக மாற்றி வச்சு சொன்னாங்க அப்படின்ட்டு நம்மளோட லிவ்லியன்ட்ட நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. இது வந்து ஒரு சின்ன பொருளாக இருக்கிறதால இதை இதில் ப்ரொடெக்ட் பண்ணாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. அவர் பார்க்குறாரு, இது உனக்கு எப்படி தெரியும் பார்த்துட்டு. அப்போ நம்மளோட பெட்ரோட தங்கச்சியை பார்க்கணும், அவள் தனியாக அமைதியாக ஒரு இடத்துல இருக்கா, அவள் மட்டும் தனியாக விளங்குற இடம் விளங்கு, அவக்கு எல்லாரும் ஒதுக்கின்னு ஆளாட்டம், அவள் அமைதியாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்கா எல்லாத்தையும். அவள் வில்லத்தனம் பண்ணிருக்கியா, ஏ கமலியா நீ ரொம்ப மாறிட்ட போல அப்படின்னு.